வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதையை படிக்கலாம். காவியா பிரேமாவிற்கு ஆறுதல் சொன்னாள். அக்கா அழாதீங்கக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க சொன்னது உண்மைதான். உங்க கஷ்டத்தை விட என் கஷ்டம் ஒன்றும் பெருசு இல்லை. என்னை எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என் வீட்டுக்காரர் என்கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிட்டார். என் மாமனார் எனக்கு ஒரு அப்பா மாதிரி. நாத்தனார் மாமியார் எல்லாருமே என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிட்டாங்க. என்னை நிஜமாவே ஒரு மகாராணி மாதிரி தாங்க தாங்கினாங்க. ஆனால் நான் தான் அவருக்கு ஒரு துரோகத்தை பண்ணிட்டேன். அவர் சின்ன வயசுலேருந்து எல்லாமே தனக்கு தான் புதுசாக கிடைக்கணும், தான் தான் முதல்ல எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். ஊரில் நான் ஒருத்தரை காதலிச்சேன். அந்த விஷயத்தை அவர்கிட்ட மறைச்சிட்டேங்க்கா. எங்கள் ஊரில் நான் இருக்கும்போது அங்கே ஒரு போலீஸ்காரன், அவன் என் அப்பாவை சந்திக்க அடிக்கடி வீட்டுக்கு வருவான். அப்போது ஏற்பட்ட காதல். அவனை நான் விரும்பினேன். ஆனால் எங்கள் அப்பா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். எங்களை பிரிச்சிட்டாரு. கல்யாணத்துக்கு முந்தின நாள் அவன் வந்து என்னை மிரட்டுற மாதிரி பேசினான். அதோடு அவனை என் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டேங்க்கா. அதுக்கப்புறம் நான் இவர் கூட உண்மையாக தான் இருந்தேன். அவரைத்தான் நேசித்தேன். அவரும் என்னை அந்த அளவுக்கு நேசிச்சாரு. ஒரு நாள் அவர் கூட சேரலான்னு நினைச்சேன். ஆனால் அதுக்குள்ளேயே என்னை பற்றின உண்மைகள் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் என்னை அவர் வீட்டை விட்டு விரட்டிட்டாருக்கா. இப்போ என் மாமனார் தான் அவர் கூட எப்படியாவது என்னை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி என்னை இங்கே அழைச்சிட்டு வந்தது. புரியாமல் பார்த்தாள் பிரேமா. உன் புருஷன் உன் கூட சேர்றதுக்கு நீ ஏன் ஹாஸ்டல்ல இருக்கணும், இங்கே வேலை பார்க்கணும், இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டாள். என் புருஷன் வேற யாரும் இல்லக்கா, நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற மாதவன் தான் என் புருஷன் என்றாள் காவ்யா. என்ன சொல்ற காவ்யா, மாதவன் உன் கணவரா? அவருக்கு இப்போதானே கொஞ்ச நாள் முன்னாடி கல்யாணம் ஆனாச்சுன்னு சொன்னாங்க. உன் வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனையா, அதுவும் சந்தேக பிரச்சனையா என்றாள் பிரேமா. சந்தேகம் பிரச்சனை இல்லை, அவர் சந்தேகப்படலை. நான் உண்மையை மறைச்சு அவருக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறார். அக்கா, நான் ஒருத்தரை நினைச்சது உண்மைதான். இவர் என் மனசுக்குள்ள வந்தப்போ நான் தூய்மையானவளாக தான் இருந்தேன். என் மனசுல இவருக்கு மட்டும்தான் இடம் இருந்துச்சு. இப்போவும் அவர் மட்டும்தான் இருக்காரு. நான் சாகிற வரைக்கும் இவரை மட்டும்தான் நேசிப்பேன். அவர் மட்டும்தான் என் வாழ்க்கை. எனக்கு வேற யாரும் வேண்டாம், என் புருஷன் மட்டும் போதும். ஆனால் அவர் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறார். நான் செஞ்ச ஒரு தப்புக்காக என்னை வெறுத்து ஒதுக்குறாருக்கா. இப்போ கூட ஆஃபீஸில் என்னைய பார்த்து எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிட்டாரு. யார் கூப்பிட்டாலும் வண்டியில் போகட்டும்னு சொல்கிறாரு. என்னால் தாங்கிக்க முடியலை, அதனால தான் அழுதுட்டு இருந்தேன் என்றாள் காவ்யா. நான் சொன்னேன்ல காவ்யா, அழுகிறது ஒரு சின்ன ஆறுதல், அவ்வளவுதான், தீர்வு இல்லை. நேற்று நைட்டு நான் அழுதது கூட என் அம்மாவை நினச்சி தான். அம்மாவுக்கு உடம்பு நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிட்டே போகுது. என் பொண்ணு அவங்க தான் இப்போ பார்த்துட்ருக்காங்க. எங்கள் அப்பா எங்கள் வாழ்க்கையில் இல்லை, இப்போ என் பொண்ணுக்கு அப்பா இல்லை. நானும் இங்கே வந்துட்டேன். இந்த சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது காவ்யா, அதனால என்னால் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்க முடியலை. ஸோ ஹாஸ்டல்லேருந்து வேலை பார்த்து அம்மாவுக்கு பணம் அனுப்பிட்டுருக்கேன். அம்மாவும் முன்னாடி வேலைக்கு போனாங்க, ஆனால் இப்போ அவங்களாலேயும் முடியலை. மருத்துவ செலவு வேற இருக்குது. அதான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை.
சரி காவியா, உனக்கு என்னால் முடிஞ்ச உதவி என்ன பண்ண முடியுமோ அந்த உதவியை நானும் செய்கிறேன். கண்டிப்பாக உன்னை மாதவன் புரிஞ்சுக்குவாரு. அதுக்கான நாள் ரொம்ப தூரம் இல்லை, நீ சந்தோஷமா இரு என்று சொல்லி முடித்தாள் பிரேமா. அந்த நம்பிக்கையில தான்க்கா நானும் வந்திருக்கேன். என்ன நடக்கும்னு தெரியல. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குல்ல, அது கண்டிப்பாக எங்களை சேர்த்து வைக்கணும்னு நான் நம்புறேன். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருப்பதை அங்கு கேட்டுக்கொண்டு நின்று கொண்டிருந்தான் சுரேஷ். காவியாம்மா என்றான் அவன். அண்ணா, நீங்க இன்னும் கிளம்பலையா? மன்னிச்சுக்கோங்கம்மா, நான் என் ஃபைலை இங்கே விட்டுட்டு போயிட்டேன். அதான் மறந்துட்டு போயிட்டு இப்போ திரும்ப வந்து எடுத்துட்டு போகலான்னு. நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க, அதாம்மா. சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான் சுரேஷ். பிரேமாவுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. பிரேமாவுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. நம்ம பேசினதையெல்லாம் கேட்டுட்டு இருப்பாரோ என்று. சரி காவியா, வா நம்ம சாப்பிட்டு போய் தூங்கலாம், காலையில ஆபீஸ் கிளம்பணும் என்று சொல்லிவிட்டு இருவரும் உள்ளே சென்றார்கள். சுரேஷ் வீட்டிற்கு சென்ற பின் மனமெல்லாம் பாரமாக இருந்தது பிரேமாவின் கதையை கேட்டு. சுரேஷுக்கு யாரும் இல்லை. அவனுக்கு இருந்ததும் அம்மா மட்டும்தான். அவங்களும் இப்ப இறந்து போயிட்டாங்க. அந்த நிமிடமே யோசித்தான், ஏன் நம்ம அந்த குழந்தைக்கு அப்பாவா இருக்கக்கூடாது? பிரேமாவுக்கு நல்ல கணவரா இருக்கக்கூடாது? நமக்கும் யாரும் இல்லை, அவளுக்கும் யாரும் இல்லை, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கக்கூடாது என்று சிந்தித்தான். அங்கு ஒரு காதல் உருவானது. மாதவனின் காதலை சேர்ப்பதற்கு முன் பிரேமாவும் சுரேஷும் சேர்ந்து விடுவார்கள் போல. பிரேமாவிடம் இதை பற்றி பேசி புரிய வைத்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். பாவம் அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா என்று நினைத்து கொண்டான் சுரேஷ். ஆபீஸில் இரண்டு காதல் மலர ஆரம்பித்தது. மறுநாள் காலை வழக்கம் போல் ஆபீஸ் இயங்கியது. மாதவனும் சுரேஷும் வந்தார்கள். காவியாவும் பிரேமாவும் வந்தார்கள். வழக்கம் போல் இல்லாமல் சுரேஷ் என்று ஒரு பொலிவுடன் இருந்தான். என்னடா சுரேஷ், இன்னைக்கு ஒரே பதட்டத்தோட தெரியுற, பளபளப்பாவும் தெரியுற என்றான் மாதவன். ஒண்ணுமில்ல மச்சான், சும்மாதான் எப்பவும் போலதான் இருக்கேன், உன் கண்ணுக்கு அப்படி தெரியுது போல என்றான் சுரேஷ். காவியா மாதவன் அருகில் அமர்ந்திருந்தாள். ஆனால் அவனுடன் எப்பவும் போல பேசவில்லை, அமைதியாகவே இருந்தாள். அவனையும் கவனிக்கவில்லை. என்றாலும் ஏதோ ஒன்று அவனுக்கு தோன்றிக் கொண்டே இருந்தது. வழக்கத்துக்கு மாறாக காவியா பேசிக்கொண்டே இருப்பாள். ஆனால் இன்று வாய்க்கு பூட்டு போட்டது போல் அமைதியாகவே இருந்தாள். அவளின் அந்த அமைதி மாதவனுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தியது போல் அவன் உணர்ந்தான். எனக்கு ஏன் இப்படி தோணுது? அவள் பேசலைன்னா எனக்கு என்ன? ஏன் என் சிந்தனை அவளை பத்தி மட்டும் இருக்கு? அவளும் நம்மளை கண்டுக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மாதிரி தெரியுறா. அவளை ரொம்ப தான் கஷ்டப்படுத்திட்டனோ? டேய் மாதவா, அவ என்ன யோசிச்சா உனக்கு என்ன? உனக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பேசாமல் உன் வேலையை கவனி என்றது அவனது மனசாட்சி. காவ்யா என்றான் மாதவன்.
என்ன சார் சொல்லுங்க என்றாள் காவ்யா. எது சாரா என்று நினைத்து கொண்டான். என்ன தினமும் பாஸ் பாஸ்னு பத்தாயிரம் தடவை சொல்லுவா, இன்னைக்கு சார் சார்னு சொல்கிறார். மேடம் அந்த அளவுக்கு நம்மளை வெறுத்திருக்காங்க போல. இந்த ஒரு வார்த்தைக்கே அவங்க வெறுத்து போயிட்டாங்க. ஆனால் நம்மளை மட்டும் அவங்க என்ன வேணும்னாலும் செய்யலாம், அதை நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது. என்னதான் யோசிக்கிறாங்களோ தெரியல இந்த பெண்கள் எல்லாம் என்று நினைத்து கொண்டான் மாதவன். என்ன சார் கூப்பிட்டீங்க, எதுவுமே பேசாம இருக்கீங்க என்றாள் காவ்யா. ஒன்றும் இல்லை காவ்யா, நேற்று உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தேன், முடிச்சிட்டிங்களான்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன். என்னாச்சு, வேலையை முடிச்சிட்டிங்களா என்றான் மாதவன். முடிச்சிட்டேன் சார், முடிச்சிட்டு அந்த ஃபைலை உங்கள் டேபிள்லேயே வச்சுட்டேன், இதோ அங்கே தான் இருக்கு பாருங்க என்றாள் காவ்யா. ஏன் ரொம்ப சோர்வா தெரியுற, உடம்பு எதுவும் சரியில்லையா என்றான் மாதவன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன சார் வேணும் உங்களுக்கு என்றாள் காவ்யா. எனக்கு ஒன்றும் இல்லை, எப்பவும் பாஸ் பாஸ்னு கூப்பிடுவேன், இன்னைக்கு என்ன சார்னு கூப்பிடுறியே? நீ என்னை பாஸ்ன்னுலாம் கூப்பிட வேண்டாம், சும்மா கேட்டேன் தெரிஞ்சுக்கலாமேன்னு. என்ன திடீர்னு மாத்திக்கிட்டியேன்னு என்றான் மாதவன். மாத்திக்கிட்ட மாதிரியா தெரியுது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே சார், எனக்கு அப்படி கூப்பிட பிடிச்சிருந்துச்சு அப்போ கூப்பிட்டேன், இப்போ எனக்கு அப்படி கூப்பிட பிடிக்கல அதனால கூப்பிடல என்றாள் காவ்யா. ஏன் ஏன் பிடிக்காம போச்சு, திடீர்னு பிடிக்காம போறதுக்கு காரணம் என்ன என்றான் மாதவன். பிடிக்காததுக்கு காரணம் தேவையா சார்? நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா எதுவா இருந்தாலும் தூக்கி போட்டுற வேண்டியது தானே. ஏன் உங்களுக்கு தெரியாதா? நீங்க தூக்கி போடாததை நான் தூக்கி போட்டுட்டேன் என்றாள் காவ்யா. போதும், நீ எந்த விளக்கமுமே சொல்ல வேணாம், வேலையை பாரு என்றான் மாதவன். இல்லை, நீங்க கேட்டுட்டீங்க அதனால நான் சொல்றேன். உங்களை பாஸ்னு கூப்பிடத்தான் பிடிச்சிருக்கு, அதுக்கு மேலேயும் கூப்பிடவும் எனக்கு பிடிச்சிருக்கு. என்னன்னு சொல்லட்டா என்றாள் காவ்யா. என்ன என்ன பிடிச்சிருக்கு என்றான் மாதவன். உங்களை பாஸ்னு கூப்பிட எனக்கு விருப்பம் இல்லை பாஸ், சாரி சாரி சார், ஆனால் உங்களை மாமான்னு கூப்பிட எனக்கு பிடிச்சிருக்கு, கூப்பிடவா என்றாள் காவ்யா. மாதவன் எதுவும் பேசவில்லை. சட்டென்று அந்த இடத்தை விட்டு எழுந்து நகர்ந்து வெளியே போனான். காவ்யா அவனை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தாள். போங்க போங்க, எத்தனை நாளைக்கு இப்படி ஓடுவீங்கன்னு பார்க்கலாம். நீங்க செஞ்சது தப்புன்னு உணர்ந்துட்டீங்க. மெல்ல மெல்ல உங்களுக்கு மனசு மாறிக்கிட்டே இருக்கு. உங்களை முழுசா மாத்தாம நான் ஓயிறதா இல்லை, கண்டிப்பா நீங்க என்னை ஏத்துப்பீங்க என்று நினைத்து கொண்டாள் காவ்யா. இந்த பக்கம் சுரேஷ் பிரேமாவின் பக்கம் வந்தான். ஹாய் பிரேமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன் உங்களுக்கு என்றான். அவள் எதுவும் பேசவில்லை. இதற்கு முன்னால் அவள் பேசிய பழக்கமும் இல்லை. என்ன திடீர்னு வந்து இவர் என்கிட்ட பேசுகிறார் என்று நினைத்து கொண்டாள். இல்லைங்க, எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை, ஏதாவது தேவை இருந்தா கண்டிப்பா நான் கேட்கிறேன் என்று சொன்னாள் பிரேமா. சரி சரி, நீங்க வெளியே பாருங்க, ஏதாவது வேணும்னா மட்டும் என்னை கூப்பிடுங்க, இங்க பக்கத்துல தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு வழிந்தான் சுரேஷ்.
என்னாச்சு இவருக்கு? ரொம்ப நல்ல டைப்பாச்சே, இன்னைக்கு என்னமோ வளைஞ்சு பேசுறாரு, என்னவா இருக்கும் என்று யோசித்து கொண்டே வேலை பார்த்து கொண்டிருந்தாள் பிரேமா. காவ்யாவும் பிரேமாவும் மதிய உணவு இடைவேளைக்காக போனார்கள். அக்கா, இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? அவரை நான் பாஸ்னு கூப்பிடுவேன், இன்னைக்கு சார்னு கூப்பிட்டதுனால அவருக்கே ஒரு குழப்பம் வந்துடுச்சுக்கா. அவர் மனசை மெல்ல மெல்ல நான் இப்போ மாத்துறேன்னு எனக்கே தோணுதுக்கா. எப்படியாவது இந்த மாற்றம் என்னை மன்னிச்சு ஏத்துக்கிற அளவுக்கு வந்துடுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்க்கா என்றாள் காவ்யா. கவலைப்படாத காவ்யா, குழம்பினால்தான் ஒரு தெளிவு கிடைக்கும். கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனால் விடாமல் நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் மனசு மாறுறதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அவர் உன்னை மிஸ் பண்ணுற அளவுக்கு நீ நடந்துக்கணும் என்றாள் பிரேமா. அப்புறம் காவ்யா, இன்னைக்கு உன் அண்ணன், அதான் அந்த சுரேஷ், அவர் வந்து என்கிட்ட பேசினார். ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் என்கிட்ட பேசினது இல்லை. ரொம்ப கண்ணியமான மனிதன். அவர் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்குது. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து என்கிட்ட பேசினார். நான் நினைக்கிறேன் நேற்று நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை அவர் கேட்டதுனால அவருக்கு என் மேலே ஒரு பரிதாபம் வந்து விட்டது போல என்றாள் பிரேமா. அக்கா, அப்படியெல்லாம் இல்லைக்கா, அண்ணா ரொம்ப நல்ல டைப். அவருக்கு யாருமே இல்லைக்கா. நம்மளை மாதிரி தான் அவரும் எல்லாம் இருந்து தனியாக இருக்காரு. அவர் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் இல்லை. ஒருவேளை அண்ணா மாதிரி தான் உங்களையும் நினைச்சிருப்பாரு, அதனால தான் வந்து உங்ககிட்ட பேசியிருப்பாரு. தப்பான கேரக்டர்லாம் கிடையாதுக்கா. சுரேசனை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். ஏன்னா என்னை யாருன்னே அவருக்கு தெரியாது. ஆனால் ஒரு கூட பிறந்த அண்ணனாக இருந்திருந்தால் என் வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் பண்ணுவாரோ அதெல்லாம் எனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கா சுரேஷ் அண்ணா. தெரியுமா, அண்ணனும் மாமாவும் தான் இப்போ எனக்கு பக்கபலமாக இருக்காங்க. இப்போ என் அக்கா நீங்களும் வந்துட்டீங்க என்றாள் காவ்யா. சுரேஷும் பிரேமாவும் இணைவார்களா? சுரேஷின் மீது பிரேமாவுக்கு காதல் வருமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.